ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குதிரைவாலியில் சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: குதிரைவாலி இந்த இதில் ரெண்டு கப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு, அதில் பாதி பாசிப்பருப்பு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இங்கே வேக வச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இப்படி வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான காய்கறிகள்லாம் பீன்ஸு, கேரட்டு, சவுச்சவ், முள்ளங்கி, கொஞ்சம் வேக வச்ச பட்டாணி, ஒரு பச்சை மிளகாய், கத்திரிக்காய், ஊற வச்ச புளி, அப்புறம் சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். வறுத்து அரைக்கிறதுக்கு மல்லி மல்லி ரெண்டு வ தனியா ரெண்டு மிளகாய் வத்தல், ஒரு சுருள்பட்டை, கிராம்பு ரெண்டு, கொஞ்சம் வெந்தயம், மிளகு, ஜீரகம், கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தாளிக்கிறது கடுகு உளுந்து, அப்புறம் ஆயில் விட்டு வறுத்துக்கலாம். இந்த பொருள்லாம் கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்று தனியா எல்லாம் வறுத்துக்கலாம். ஜீரகம், மிளகு, வெந்தயம், ஒரு கிராம்பு, தேங்காய் எல்லாத்தையும் வறுத்துடலாம். வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடும். அது வர இன்னொரு கடாய் குக்கரை வச்சுட்டு ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இதில் நம்ம வேக வச்ச வேக வச்ச சாதம், பருப்பு இதை போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி சாதம் பருப்பு இதிலே காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிடுவோம். சவு சவு, பீன்ஸு, வேக வச்ச பட்டாணி, ஒரு பச்சை மிளகாய், முள்ளங்கி, ஒரு கேரட்டு, எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டுருவோம். கத்திரிக்காய் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேணும். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அப்படியே தாளித்து ஊற்றிடலாம். அதில் வச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இதில் இந்த கத்திரிக்காய் தாளிச்சு ஊற்றிட்டேன். காய்கறியில் வேக வச்சதில் இந்த கத்திரிக்காயையும் அதில் ஆட் பண்ணிடுவோம். கத்திரிக்காய், இந்த கரைச்சி வச்ச புளி, புளி தண்ணி, அப்படியே சாம்பார் பொடியும் ஆட் பண்ணிடுவோம். சாம்பார் பொடி நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்த இந்த தேங்காய் அந்த மசாலாவும் போட்டுடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு சால்ட்டு தேவையான சால்ட்டு, அப்படியே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடலாம். இங்கே ஆயில் சூடாக இருக்குது. இதில் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி தழை. இது குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் விட்டுற வச்சதும் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது குக்கர் இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பருப்பு இதெல்லாம் அரிசி பருப்பு காயெல்லாம் வேக வச்சுருந்தோம், சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளி இது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை தாளித்து வச்சுருக்கிறத இதில் ஊற்றிடுவோம். இந்த டயத்தில் கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணணும். அதில் ஆட் பண்ண அது அப்போ தான் பிசிபேளா பாத்துன்னு பெங்களூரில் ஸ்பெஷலு அது மாதிரி சாம்பார் ரைஸ் இருக்கும் டேஸ்ட்டாக. குதிரைவாலியில் சிறுதானியத்தில் சூப்பராக sambar rice ready. Millets sambar rice நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Serving பவுலில் மாற்றிடுவோம்.
Thank you friends, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.